வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe அவங்க இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ தமிழில் நான் பிரைம் டைமில் இப்போது நம்பர் ஒன் சீரியலாக சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சீரியல் தான் சலங்கை ஒலி சீரியல். அதுவும் தெலுங்கு டப் சீரியலாக வந்து தமிழில் இவ்வளோ பெரிய ஹிட்டான சீரியல்னால் அது சலங்கை ஒலி சீரியலாக இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த சீரியல் நேற்றுலேருந்து ஒன்றரை மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணுற அளவுக்கு இந்த சீரியல் மிகப்பெரிய பாப்புலராக தமிழில் மாறி இருக்கு. இந்த நிலையில் இந்த சீரியலில் ஹீரோயினாக நடிக்கிற பூமியாக நடிக்கிறவங்க இப்போது ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியலில் பூமியாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் கூட பூமிகா தான். அவங்க இப்போது என்ன ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, நான் இப்போது ஒரு புது படத்தில் ஹீரோயினாக கமிட் ஆகிருக்கேன், அந்த சந்தோஷமான செய்தியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பூமி அவங்க பதிவிட்டிருக்காங்க. I am Ruby அப்படின்ற அந்த திரைப்படத்தில் தான் இப்போது ஹீரோயினாக இவங்க கமிட் ஆகிருக்காங்க. இது ஒரு கன்னட திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பூமி அவங்க ஹீரோயினாகவும் ஆகாஷ்ன்றவங்க ஹீரோவாகவும் நடிக்கிறாங்க. சீரியலுக்கு வந்து ஒன்று ரெண்டு சீரியல்லையே ஒரு சூப்பர் ஹிட் ஹீரோயினாக மாறி இப்போது சினிமாவிலையுமே கால் பதிச்சிருக்காங்க பூமிகா அவங்க. கண்டிப்பாக அவங்க மென்மேலும் பல வளர்ச்சிகள் அடைய எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். I am Ruby திரைப்படமுமே ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக மாறவும் tamil universe சார்பாக எங்களோட மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.